ஆண்டவரை கண்டவுடனே வந்தன வழிபாடுகள் செய்திருக்கிறீர்கள்.
ஆமா சுவாமி.
ஆனா எப்படி தெரியுமா? பதைக்கே மனது வல்லையே அன்பா காசி பதைக்கே மனமோ வல்லையே. வதக்கே மனமோ மல்லை, ஐயோ நான் என்ன செய்வேன்? அன்பா, இத்தனை நாட்களாக பாண்டவர்கள் என்னை துதித்ததே உண்டானால் காட்சி கொடுத்தால் பாதத்தை பணிந்தால் உங்களை ஆசீர்வாதம் செய்வேன். ஆனா இன்று நாளையில் என் பாதத்தை பணிந்தாலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க எனக்கு மனமில்லை.
யா மாமா,
காரணம் என்ன?
நாங்கள் யாரு?
அத்தை பிள்ளைகள்.
அந்த பிள்ளைகளை பிறந்த நாள் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய கடவுள் நான் தான் என்று சொல்லி எங்களிடத்திலே வார்த்தை ஆடினாயே மாமா.
ஆமா, உண்மைதான்.
அந்த வார்த்தைகள் எல்லாம் இங்கே இன்று ஆசீர்வாதம் கொடுப்பது இங்கே, அந்த ஆசீர்வாதமும் இல்லை என்று சொல்வது இது நியாயமா? நாங்கள் என்ன குற்றம் செய்தேன் என்று ஆண்டவரே சுவாமி திருமாலே கோவிந்தா நாராயணா, நாங்கள் என்ன குற்றம் செய்தேன் என்று ஆண்டவரே சுவாமி திருமாலே, நீங்கள் இப்படியோ பேசலாமோ ஆண்டவரே?
அம்மா,
நீங்கள் இப்படியோ பேசலாமோ ஆண்டவரே? இப்படி சொல்வது தப்பிதம் இல்லவா? இப்படி சொல்வது தப்பிதம் இல்லவா? ஆண்டவரை பாதுகாப்பது நியாயமா? குறை என்பது யாராவது சொன்னது உண்டானால் அந்த குறையை நினைக்கக்கூடியவன் தான் சுவாமி. நீங்கள் செய்திருப்பது குறை, உங்களிடத்தில் சேருவது தவறு, உங்களிடத்தில் பேசுவது தவறு. அப்படி என்பது அந்த குறை என்பது தெரிந்தவன் தான் அதை சொல்வது சாமி. நாங்கள் குறை என்ன செய்திருக்கின்றோம்?
குறையில்
நாங்கள் உங்களை மதிக்காமல் போய்விட்டேனா? மாயவா கோவிந்தா ஹரிஹரிநந்தா முகந்தா என்று சொல்லி இரவு பகலும் உன்னை உள்ளத்தில் நினைத்து நினைத்து நான் வாழ்ந்து கொண்டு வருகின்றேனே ஆண்டவா.
தர்மா,
ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு மனமல்ல என்று சொல்வது நியாயமா? நான் குறை என்ன செய்தேன் சுவாமி?
தவறு செஞ்சிருக்கிறீங்க.
நாங்களா?
ஆமா, பாண்டவர்கள் தவறு செஞ்சிருக்கிறீங்க. அதனாலதான் உங்களை வதைக்க ஆசீர்வதிக்க மனது வரல. காரணம் என்ன?
என்ன
கொடுத்தவனும் கொண்டவனும் ஒன்றானால் அடுத்தவனோ தனியானே. கொடுத்தவனோ கொண்டவனோ ஒன்றானால் அடுத்தவனுக்கு என்ன வேலை?
இல்ல, ஏனென்றால் அந்த சம்பந்தி இந்த சம்பந்தி ஒன்னாயிட்டாங்க.
அதனால ஒன்றாயிட்டா வேலை கிடையாது.
சம்பந்தி சம்பந்தி ஒன்னாயிட்டா ஊருக்காரனுக்கு வேலை இல்லை. ஆமா
அதே போல இங்க வந்து என்கிட்ட நீங்க வந்து நடிக்கிறீங்க, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனைன்ற மாதிரி.
ஆமா, வீட்டுல இருந்து வந்துக்கிறதே சுவாமி நாங்க நடிக்கிறதுக்கே.
ஏய், அந்த நடிப்பு இல்ல, இது வந்து நாடகம்.
என்னது சுவாமி?
ஆனா வாழ்க்கையிலே நீங்க நாடகமாக நடிக்கிறீங்க. பாண்டவர்களும் துரியோதனும் சேர்ந்தன.
எப்படியா
எப்படி நேற்று இரவு இன்று இரவு உபலாயத்தை தேடி துரியோதனும் வந்திருக்கிறான்.
அண்டவா, நீதி என்பவன் அறிந்து பேசுவன் மனிதனாகும்.
உள்ளுக்குள்ள நீங்க பங்காளிங்க பங்காளிங்க ஒற்றுமையா இருப்பது.
அதுதான் சுவாமி.
ஆனா மாமா மச்சனா தனியாகணுமா?
மனிதனுக்கு எத்தனை கைகள் மாமா?
ரெண்டு.
ஆனால் மனிதனுக்கு மூன்று கை இருக்கிறது சுவாமி.
எப்படி?
மனிதனை வலக்கை இடக்கை என்று சொல்லலாம், இரண்டு கை இருக்கிறது என்று சொல்லலாம்.
இரண்டு கை. ஆமா,
ஆனால் ஒரு மனிதனை நம்புறோம் பத்தியா, அந்த நம்பிக்கை உள்ளத்துல இருக்கணும்.
அந்த நம்பிக்கை என்பது
இந்த நம்பிக்கையுடனே சேர்ந்தினால் மூன்று கையாச்சு இல்லையா? அந்த நம்பிக்கையுடனே எங்கள் மீது பாசத்தை வைத்து பேசுங்கள் சுவாமி. துரியோதனன் எங்கள் கண்ணில் பார்ப்பதா அவனை சேர்த்துவதா இது நாங்கள் வைப்புங்களா?
எவ்வளவு தெரியாத அவன் உன் ரூமுக்கு அவனை வந்து நானும்
ரூமுக்கு ஆளுங்க வந்துச்சு.
நேற்றைய நாளிலே துரியோதனத்திலே சூது சென்று பாகம் பாண்டவர்கள் கொடியர் என்று சொன்ன உடனே சண்டைக்கு கைப்பட்டு கொடுத்தான். அதை உங்களிடத்திலே தெரிவித்து வைகுந்தம் புறப்பட்ட இன்று இரவு உங்களை தேடி இந்த உபலாயத்துக்கு வந்திருக்கிறான் துரியோதனன் வந்திருக்கிறாயா?
யாரு
உங்க தம்பிமார்களை கேள கூப்பிட்டு எல்லாரையும்.
நீ சொல்றது இப்போ?
ஆமா ஆமா.
துரியோதனன் வந்தான்னு ஆகுமோ? ஆகாத வார்த்தை சொன்னால் இது ஆகுமோ? நீதியோ தெரியும் மாமா, நீ சொல்லும் கொடிய வார்த்தையே இந்த காதிலும் கேட்கலாமா, கனவிலும் நினைத்த போமா?
ஆண்டவா, தவறு என்று செய்தார் என்று தெரிந்தால் வாடா தர்மா வாடா என்று சொல்லி என்ன ஒரு அடி அடிச்சிருங்க.
தர்மா, உங்கள் தம்பிமார்கள் தவறு செஞ்சிருக்கிறாங்கயா.
அடியை மன்னிக்கலாம், ஆனா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை மன்னிக்கலாமா?
உங்க
இது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஆகாத வார்த்தை சுவாமி.
அதனால
அது நீதி இல்லாத வார்த்தை சொல்கிறாயே. துரியோதனன் நாட்டுக்கு வருவானா?
இந்த பாண்டவர்களே தர்மம் செய்தாலும் குற்றம் தான், உங்க தம்பிமார் செஞ்சாலும் அந்த குற்றம் யாரை சேரும்?
உடன் பிறந்த தம்பிமார்கள் செய்தாலும் இந்த குற்றமாகப்பட்டது தர்மனை சேரும்.
உன்னதானே சேரும்.
ஆமா,
உங்க தம்பிமார்கள் தவறு செய்திருக்கிறாங்க. உபலாயத்துக்கு இரவு துரியோதனம் வந்திருக்கிறான் நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் இரு.
அதனால உங்க தம்பிமாரை பூரா கூப்பிட்டு கேளு.
பீமா, பீமா, உபலாயத்தில் நாமல் தங்கியிருக்கும் வேளையிலே இந்த இடத்திற்கு துரியோதனன் வந்தானா இரவு நேரத்தில்?
அண்ணா. ஆ ஆ இல்ல, நான் அவனை பார்த்தனா சும்மா விடுவனா?
பார்த்திருந்தால் இல்லை.
சும்மா விடுவனா?
அர்ஜுனா,
அண்ணா,
நீ இருக்கக்கூடிய அரண்மனையை நாடி, ஆனால் துரியோதனன் வந்தானா?
அண்ணா, இந்த வில்லுக்கு என்னைக்கு வேலை வேலை வேணும் வேணும்னு நான் வேங்கிக்கிட்டே இருக்கேன். அவன் வந்தா நான் இங்கேயே அவனை வில்லாட்டு மடிச்சிருவேன்.
பாத்தியா சின்னையா பேசுறான் பையன், பாத்தியா? வில்லுக்கு வேலை வேணும் என்று எதிர்பார்த்திருக்கிறேன் அண்ணா. அவன் வந்திருந்தால் வில்லுக்கு அரங்க பூஜை செய்திருப்பேன், வில்லுக்கு அரங்க பூஜை செய்திருப்பேன், விட்டிருப்பேனா?
தர்மா
வாங்க.
சொல்லுண்ணா.
நகுலவா?
நீதான்
இரு, நகுல என்ன பேசுறான்னு பாருங்க.
ஒண்ணு குடு.
வாடாங்க. அப்படிங்களா? எழுதுடா,
யாரோ ஒரு ஆள் வாங்க.
எழுந்து பேசுறது கூட. நகுலா, அடுத்த நமக்களே பட்டினு எழுந்து வாங்கியா பேச தெரியலன்னு ஒருத்தங்க உட்கார்ந்து என்னது? வாங்க நகுலா, உபலாயத்தில் தனித்தனியாக அரண்மனையிலே நம்ம தங்கியிருக்கக்கூடியவர் அல்லவா? இந்த இடத்திற்கு துரியோதனன் இரவு நேரத்தில் வந்தானா? உன்னிடத்திற்கு
வந்தா
சோறு தின்ற மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்றேன் இல்ல, இங்க பேசிருந்தா அங்க சைடுல இருந்து எங்க தெரியும்? தினம் போட்டு கேட்கிற கேள்வி. வந்தானா?
வர கிடையாது.
வந்திருந்தால்
வந்திருந்தால்
என்ன?
என் ஆயுதக்கு
வந்திருந்தா கையெழுத்து கும்பிட்டு போனது. வந்திருந்தா கையில் கும்பிட்டு போனோம். வரல. போ. எப்ப முன்னால நீ ஒரு நாளைக்கு பேசுறேன்னு
தர்மா.
அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க.
நேற்று பையன் பேசுறான், ஒரு அழகா எப்படி பேசணும்?
போகாதுல
வில்லுக்கு அரங்கு பூஜை செய்திருப்பேன்.
போகாதுல, அது ஒல்லி முருகன் டீ கடை.
சிவேதயம்.